கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாரமும் நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக வேதத்தின் ஒரு பகுதியை தியானிப்போம். யோவான் அதிகாரம் பதினைந்து வசனம் ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்று. பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். இந்த மூன்று வசனங்களிலும் மூன்று காரியங்களை நம்மால் பார்க்க முடியும். முதல் வசனத்தில் அன்பும், இரண்டாம் வசனத்தில் கட்டளை, மூன்றாம் வசனத்தில் சந்தோஷம். இந்த உலகத்தில் நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று மட்டும் தேவன் நினைக்காமல் நம்முடைய சந்தோஷம் நிலைத்திருக்கவும் அந்த சந்தோஷம் நிறைவாயிருக்கவும் தேவன் விரும்புகிறார். வேதத்தில் ஒரு அருமையான சம்பவம் இருக்கிறது. மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் வசனம் பத்து மற்றும் பதினொன்று வாசிக்கும் போது இயேசுவானவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே ஒரு சத்தம் கேட்கிறது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன். உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்திற்கு போகும்படி ஏவுகிறார். அங்கே நாற்பது நாள் இருந்து சாத்தானால் சோதிக்கப்படுகிறார். பிதாவானவர் இயேசுவில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லிட்டு வனாந்தரத்துக்கு போகும்படி ஆவியானவர் இயேசுவை ஏவுகிறார். இயேசுவும் எந்த கேள்வியும் கேட்காம ஆவியானவர் போக சொன்னபடியே போகிறார். ஏன் இயேசப்பா சோதிக்கப்படணும்? எதற்கு இயேசுவுக்கு இந்த பெரிய சோதனை? அநேக செய்திகளை அல்லது அநேக அர்த்தங்களை நாம் இதிலிருந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நான் நம்புகிறேன், பிதா இயேசுவில் பிரியமாய் இருக்கிறேன் என்று வார்த்தையினால் சொல்லியதை இந்த சோதனையின் எல்லா நாட்களிலும் பிதாவானவர் இயேசுவோடு கூட இருந்து அவர் சொல்லிய வார்த்தைகளை நிறைவேற்றுகிறார். சாத்தான் சோதனைகளை கொண்டு வருகிற ஒரு முக்கிய காரணம் என்ன என்றால், நாம் இந்த தேவனை விட்டு பிரிய வேண்டும் என்பதற்காகவே. எப்படி பிதாவானவர் இயேசுவை நேசிக்கிறேன் என்று சொல்லி தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினாரோ, அப்படியே இயேசுவும் நம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லி தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுவார். நம்முடைய எல்லா சோதனையின் நாட்களிலும் அவர் நம்மோடு இருக்கிற ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ எதுவும் அவருடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க முடியாது. இதே போல நாமும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அவரை விட்டு பிரியாமல் அவருடைய அன்பில் நிலைத்திருக்க ஆசைப்படுவோம். மற்றும் அனுதினம் அவருடைய கட்டளைகளை கைக்கொள்வதற்கும் அவருக்கு பிரியமான வழிகளில் நடக்கவும் மிகவும் ஆசை உள்ளவர்களாய் இருப்போம். அப்பொழுது அவருடைய சந்தோஷம் நம்மில் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். நாம் ஒரு நிறைவான சந்தோஷத்தை பெற்று இந்த உலகத்தில் வாழ முடியும். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்றால் இதை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.